முதலீடு செய்வோம், முன்னேறுவோம். முதலீட்டாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். முதல் முறையாக நம்முடைய வீடியோ பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் ஃபஸ்ட்டாக நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிற நியூஸ் என்னென்னா, நண்பர்கள் தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருந்த ஒரு நியூஸ் தான். பாரத் கோக்கிங் கோல் வந்து எப்படி ப்ரோ நல்லா இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். இதை நம்ம இதற்கு முந்தைய வீடியோலேயே சொல்லியிருந்தோம். கிரே மார்க்கெட் ப்ரீமியம் அருமையாக இருக்குது. நாற்பத்தி நாலு சதவீத அளவுக்கான லிஸ்டிங்கே நம்ம கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்த ஐபிஓ நம்ம கிடச்சதுன்னா உண்மையிலே இந்த பொங்கல் அருமையான ஒரு பொங்கலாக தான் இருக்கும். அதுக்கு இந்த பொங்கல் இது எப்போ நமக்கு இந்த ஷேர் அலாட் ஆகும் அப்படின்னா, அலாட்மெண்ட் பதினாலாம் தேதியே நமக்கு தெரிஞ்சிடும், நாளைக்கே தெரிஞ்சிடும். அதாவது பொங்கலுக்கு முதல் நாளே தெரிஞ்சிடும். ஒருவேளை அந்த ஷேர் நமக்கு அலாட் ஆயிடுச்சுன்னா அருமையான ஒரு பொங்கலாக தான் அந்த பொங்கல் நமக்கு அமையும். பதினஞ்சாம் தேதி நமக்கு ரீ லீவு, நம்மளோட மார்க்கெட் லீவுன்ற ஒரு காரணத்தினால பதினாறாம் தேதி நமக்கு லிஸ்ட் ஆகும். கிடச்சதுன்னா நம்ம போட்ட ஐபிஓவில் பாதி கூட நமக்கு உண்மையிலே ஒரு பெரிய கிஃப்ட் தான் பொங்கல். இதை வச்சு இந்த பொங்கலை ஓட்டிடலாம். ஜஸ்ட் அடுத்த ஒரு நியூஸ் பார்த்தா, ரிலையன்ஸ் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ்லேருந்து கியூ த்ரீ வந்து ரிசல்ட் எப்படி வரும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பை ஜெஃப்ரி சைட்லேருந்து சொல்லியிருக்காங்க. இது நம்ம ஏற்கனவே இதுக்கு முன்னாடியே இதே விஷயத்தை நம்ம சொல்லியிருந்தோம். என்னன்னா, இவங்களுடைய ஆயில் பிஸ்னஸ் நல்லா இருக்கிற காரணத்தினால, அதாவது பிரெண்ட் க்ரூட் வந்து இப்போ ரீசெண்ட் டேஸில் இப்போ சில நாளாக தான் ப்ரைஸ் வந்து ஏற ஆரம்பிச்சிருக்குது. இதுக்கு முன்னாடிலாம் பிரெண்ட் க்ரூடோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பேரலுக்கு ஒரு ஐம்பத்தேழு டாலர்லேருந்து அறுபது டாலர் அளவுக்கு தான் சுற்றிட்டு இருந்துச்சு. அந்த ஒரு காரணத்தினால ரிலையன்ஸ் வந்து க்ரூட் ஆயிலை கம்மியான ப்ரைஸுக்கு வாங்கி அதை கொஞ்சம் அதிகமான ப்ரைஸுக்கு விற்கிற ஒரு காரணத்தினால இந்த குவார்டர்லி ரிசல்ட் வந்து நல்லா தான் இருக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு நம்மக்கிட்ட இருக்குது. அதே மாதிரி இந்த பிரெண்ட் க்ரூடோட ரேட்டே உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஒரு பிரெண்ட் க்ரூடு இன்னைக்கு ஒரு பேரல் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு சதவீத அளவுக்கான ஏற்றத்தை கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ரீசெண்ட் டேஸில் சில நாட்களுக்கு முன்னாடி ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி எட்டு டாலருக்கு இருந்த பிரெண்ட் க்ரூடோட ப்ரைஸு இப்போ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஏற ஆரம்பிச்சிருச்சு. இது அடுத்தடுத்து வரக்கூடிய குவார்ட்டரில் வேணால் இது பாதிப்பு ஏற்படுத்தலாமே தவிர்த்து இந்த குவார்ட்டரில் ஆயில் கம்பெனிஸ் எல்லா கம்பெனிஸோட ரிசல்ட்டுமே நல்லா தான் வரும் அப்படின்றது என்னுடைய எதிர்பார்ப்பு. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. அது மட்டும் இல்லாமல் அந்த ஷேர் ப்ரைஸ் ரிலையன்ஸோட இந்த ரிசல்ட் வந்து நல்லா வந்தால் மட்டும்தான் அந்த ஷேர் வந்து தொடர்ந்து ஒரு இறக்கத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கு. அந்த ஷேர் ப்ரைஸோட சாரி அந்த ஷேரோட ரிசல்ட் நல்லா வந்துச்சுன்னா அங்கேருந்து திரும்ப ஒரு பவுன்ஸ் பேக் ஆனாலும் ஆகலாம். அடுத்து ஹெச்டிஎஃப்சி நண்பர்களே, ஹெச்டிஎஃப்சி ஷேர் வந்து ஒரு இருபத்தெட்டு சதவீத அளவுக்கான ஏற்றத்தை கொடுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க சிஎல்எஸ்ஏ. எப்போன்னா இப்போ இல்லை, அடுத்த குவார்ட்டரில், சாரி அடுத்த ஃபினான்ஸ் இயரில், ஃபினான்ஸ் இயர் டுவெண்ட்டி செவனில் இப்போ இருக்கிற ப்ரைஸ்லேருந்து இது ஒரு இருபத்தெட்டு சதவீத அளவுக்கான ஏற்றத்தை கொடுக்குறதுக்கு சான்ஸ் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டார்கெட் ப்ரைஸும் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா ஒரு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. தற்சமயம் பார்த்தோம்னா இந்த ஷேரோட ப்ரைஸு ஒரு nine hundred and thirty seven ருபீஸில் இருக்குது. இந்த ஷேர் வந்து இந்த ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கும்போதே நம்ம சொல்லியிருந்தோம் டூ ஹண்ட்ரட் டேஸ் மூவிங் ஆவரேஜை கட் பண்ணி கீழே வந்துருச்சு. அதுக்கடுத்து இதுக்கு இருக்க சப்போர்ட் வந்து ஒரு நைன் ஃபார்ட்டி ருபீஸில் சப்போர்ட் எடுத்தாலும் எடுக்கலாம் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பை நம்ம சொல்லியிருந்தோம். அதே மாதிரி இந்த நைன் ஃபார்ட்டி ருபி ருபீஸ்லேயே தொடர்ந்து ஒரு மூணு நாளாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இங்கேருந்து இந்த ஷேர் வந்து கீழே போகுமா அப்படிங்கிறதுக்கு இந்த குவார்டர்லி ரிசல்ட்டில் வந்து இவங்க எப்படி பதில் சொல்ல போகிறாங்கன்றதான் இருக்குது. ஒருவேளை குவார்டர்லி ரிசல்ட் வந்து சரியில்லாமல் வந்துச்சுன்னா மேற்கொண்டு ஃபர்தராக கொஞ்சம் கீழே இறங்கலாம். அப்படி இல்லைன்னா நைன் ஃபார்ட்டி ருபீஸ் வந்து அது ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் எடுத்துகிட்டு நம்ம சிஎல்எஸ்ஏ சொன்ன மாதிரி ஒருவேளை அந்த ஆயிரத்தி இரநூறுபாய்க்கு போனாலும் போகலாம். அடுத்து பேங்க் ஆஃப் மகாராஷ்டிராங்க. எந்தெந்த பேங்க் எப்படி போனால் எனக்கு என்ன, நான் ரிசல்ட் வந்து சூப்பராக தான் கொடுப்பேன், பட்டாசை கிளப்பி பட்டையை கட்டி தான் விடுவேன் அப்படின்னு சொன்ன மாதிரி ஒவ்வொரு குவார்ட்டர்லையும் பாருங்கள், அருமையான ஒரு ரிசல்ட்டை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இயர்லிங்க டிசம்பர் டுவெண்ட்டி ஃபோரில் பார்த்தோன்னா இதே குவார்ட்டரில் ஆயிரத்தி நானூறு கோடி தான் ப்ராஃபிட் கொடுத்துருந்தாங்க. இப்போ ஆயிரத்தி எண்ணூறு கோடி, நானூறு கோடி அளவுக்கான ப்ராஃபிட் ஏறி இருக்குது. அதே மாதிரி குவார்டர் அண்ட் குவார்ட்டர்லையும் பார்த்தோம்னா லாஸ்ட் குவார்ட்டரில் ஆயிரத்தி அறநூற்றி எழுபது கோடி கிட்ட கொடுத்தாங்க. இப்போ கிட்டத்தட்ட நூற்றி முப்பது கோடி அளவுக்கான ஒரு ப்ராஃபிட். குவார்டர் அண்ட் குவார்ட்டர்லையும் சரி, இயர் ஆன் இயர்லையும் சரி நல்ல ஒரு ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட் இயர்ல இருந்ததை விட இவங்களோட மார்ஜினும் நல்லா இம்ப்ரூவ் ஆயிருக்கு பாருங்க. லாஸ்ட் இயர்ல பதினோரு பர்சன்டேஜ், இந்த வருஷத்துல பதினஞ்சு பர்சன்டேஜ். அது மட்டும் இல்லாமல் இவங்களோட நெட் என்பிஏ கிராஸ் என்பிஏ அதுவும் ஒரு அருமையாக குறைஞ்சிருக்கு. இந்த ஒரு காரணத்தினால இந்த ஷேரை நாளைக்கு நம்மளுடைய ஷேர் மார்க்கெட்டில் தூக்கி வச்சு அழகு பார்ப்பாங்க அப்படின்னு தான் நான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னா அவங்களுடைய ரிசல்ட் அந்த மாதிரி. அது மட்டும் இல்லாமல் ஃபண்டமெண்டல்ஸ்லாம் பார்த்தோம்னா இவங்களோட இன்ட்ரென்சிக் வேல்யூ பாருங்க, ஒரு அருமையான ஒரு இன்ட்ரென்சிக் வேல்யூ நூற்றி ஒம்பது ரூபாய்க்கு ஒர்த்தான அந்த ஷேர் தற்சமயம் ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறது என்னவோ ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸில் தாங்க. அப்போ அவங்களுடைய இன்ட்ரென்சிக் வேல்யூலேருந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது சதவீத அளவுக்கான லோ ப்ரைஸில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இது வந்து ஒரு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பான்னு கேட்டால் எங்களோட சார்ட்டை பார்த்தா உங்களுக்கே தெரியும். பாருங்கள், நல்லாவே ஒரு பிரேக் அவுட்டும் ஆன மாதிரி இருக்குது, ரிசல்ட்டும் அருமையாக வந்திருக்கு. ஸோ இந்த ஷேர் திரும்ப ஒரு பவுன்ஸ் பேக் கொடுத்தாலும் கொடுக்கலாம். நாளைக்கு நம்மளுடைய நண்பர்கள் இதை கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஃபோக்கஸ் மீன்ஸ் உங்களுடைய வாட்ச் லிஸ்ட்டில் போட்டு இது எந்த மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்ற ஒரு விஷயத்த ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து ஐடிசிங்க. நல்ல ஷேர் ஒன்று க நம்ம டிஸ்கஸ் பண்ணால் ஆகாவளி ஷேர், அதாவது ஆகாத ஷேர். என்ன ப்ரோ ஐடிசி ஆகாத ஷேர்னா ஆகக்கூடிய ஒரு ஷேர் தான். தற்சமயம் வந்து அது ஆகாத ஷேராக தான் இருக்குது. நமக்கு ப்ராஃபிட் கொடுக்குற ஷேர் தான் எப்போவுமே ஆ ஆகிற ஷேர். நமக்கு நெகட்டிவ் கொடுக்குற ஷேர் எந்த ஷேராக இருந்தாலும் ஆகாத ஷேர் தான் நம்ம சொல்ல முடியும். தற்சமயம் வந்து ஐடிசி வந்து ஆகாத ஒரு ஷேராக இருக்குது. நம்ம எதிர்பார்த்த மாதிரி அந்த த்ரீ ஃபிஃப்டி ருபீஸில் சப்போர்ட் எடுக்கலை. அடுத்து தொடர்ந்து கீழ் நோக்கி இறக்கத்தை கொடுத்துக்கிட்டு இருக்குது. இது எப்போ வேணாலும் ஒருவேளை டெக்னிக்கலை இது ஃபாலோ பண்ணுச்சுன்னா ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வந்தாலும் வரலாம் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு நம்மகிட்ட இருக்குது. இந்த குவார்டர்லி ரிசல்ட் வந்து நல்லா வர்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏன்னா இவங்களோட டொபாக்கோ ப்ராடக்ட்டுக்கு நாற்பது சதவீத ஜிஎஸ்டின்றது வர பிப்ரவரி ஒன்றில் இருந்து தான் இருக்குது. ஸோ லாஸ்ட் குவார்டரில் அக்டோபர், நவம்பர், டிசம்பரில் இவங்களுக்கு வந்து எந்த ஒரு டேக்ஸும் இல்லை. ஸோ இவங்களோட ரிசல்ட் வந்து ஓரளவு பரவாயில்லாமல் இருக்கும். அந்த காரணத்தினால அந்த டைமில் ஒரு சின்ன ஏற்றத்தை கொடுத்தாலும் அது வந்து நிலையாக நிற்குமான்னு கேட்டால் அது அது அடுத்தடுத்த குவார்டர்லி ரிசல்ட்டில் வந்து இருக்கக்கூடிய ரிசல்ட் அதை பாதிக்கக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ தற்சமயம் வந்து நம்மளோட நண்பர்கள் புதுசாக ஃப்ரெஷ்ஷாக என்ட்ரி கொடுக்கணும்னு நினச்சா பல்க் குவான்டிட்டி வந்து வாங்குறத பற்றி கண்டிப்பாக யோசிங்க. பட் உங்க வந்து இந்த கிரீடினஸ் ஆர்வத்தை கட்டுப்படுத்த முடியல அப்படின்னு சொன்னால் உங்களுடைய ரிஸ்க் கெப்பாபிலிட்டிக்கு ஏற்ற மாதிரி சில குவான்டிட்டிஸ் வந்து நீங்கள் கன்சிடர் பண்ணுறதை பற்றி யோசிக்கலாம். மொத்தத்தில் ஐடிசி ஷேரை பொறுத்த வரைக்கும் தற்சமயம் இது ஆகாத ஷேராக இருந்தாலும் வருங்காலத்தில் ஆஹா ஓஹோன்னு பேசக்கூடிய ஒரு ஷேராக தான் வருன்றது என்னுடைய ஒரு எதிர்பார்ப்பு.
அடுத்து பார்த்தோம்னா பிஜி இன்விட்டுங்க. நம்ம மார்க்கெட்டு எத்தனையோ ஷேர் வந்து குப்பரடிச்சு கவுந்து விழுந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இந்த PGINVIT மட்டும் பார்த்தீங்கன்னா சத்தமே இல்லாமல் சம்பவம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா வேகமாக ஏறுற ஷேரு வேகமாக இறங்குற ஷேர் தான் நம்ம வந்து தேடிக்கிட்டு இருப்போம். ஆனால் அந்த ஷேரை பாருங்கள், ரீசெண்டாக ஒரு பத்து பதினஞ்சு நாளில் ஒரு எண்பத்தி அஞ்சு எண்பத்தி ஆறு ரூபாயிலிருந்து கிட்டத்தட்ட எட்டு சதவீத அளவுக்கான ரிட்டர்னை கொடுத்துருச்சு. ஆனால் அது பெருசாக வெளியே தெரியவே இல்லை. ஏன்னா டெய்லி பார்த்தா கொஞ்சம் கொஞ்சமாக ஐம்பது பைசா இருபது பைசான்னு ஏறினா எப்படி தெரியும்? இதே ஒரு மற்ற ஷேர்களாகட்டும் ஒரு இருபது ரூபா முப்பது ரூபான்னு ஒரு ஷேர் விழுந்துச்சுன்னா பார்ப்பாங்க, ஆஹா இருபது ரூபா முப்பது ரூபா விழுதுன்னு. ஆனால் இந்த PGINVIT மட்டும் பாருங்கள், ஒரு இந்த டைமில் ஒரு இந்த இடத்துல ஒரு சப்போர்ட் எடுத்துட்டு திரும்ப மேல் நோக்கி ஏற்றத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கு. நான் வந்து இந்த குவார்டர்லி ரிசல்ட்டுக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். எதுக்குன்னா டிவிடெண்டுக்கு தான், வேற எதுக்கு? டிவிடெண்ட் கொடுக்கும்போது ஒரு மூணு ரூபா கிட்ட கொடுப்பாங்க. அந்த டைமில் இதோட ப்ரைஸ் வந்து அட்ஜஸ்ட் அட்ஜஸ்ட் ஆகும். அந்த டைமில் இதில் வந்து பை பண்ணுறதுக்கான சான்ஸ் இருக்குமா அப்படின்றதுக்காக I am waiting, பார்க்கலாம். பட் PGINVIT-ஐ பொறுத்த வரைக்கும் இதனால் வரைக்கும் நல்லா தான் டிவிடெண்ட் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இனிமேலும் தொடர்ந்து கொடுப்பாங்களா அப்படின்றது அடுத்த கியூ ஃபோர் ரிசல்ட்டில் சொல்லுவாங்க, எண்டில் சொல்லுவாங்க, பார்ப்போம். ஆனால் தற்சமயம் வரைக்கும் நம்மளுடைய கரடிகள் புகுந்து விளையாடும் இந்த ஷேர் மார்க்கெட்டில் சத்தமே இல்லாமல் சம்பவம் பண்ண ஒரு ஆளுன்னா அது நம்மளுடைய PGINVIT-ஆக தான் இருக்கும் என்னை பொறுத்த வரைக்கும். அடுத்து இன்னொரு பக்கம் சாரி லெமன் ட்ரீ ஹோட்டல்கிட்ட ஒரு நல்ல ஒரு நியூஸ் தான் வந்திருக்கு இந்த ஷேர் வச்சிருக்கக்கூடிய நண்பர்களுக்கு. என்னன்னா லெமன் ட்ரீ ஹோட்டல் வந்து கூடிய சீக்கிரத்துலேருந்து கடன் இல்லாத ஒரு கம்பெனியாக மாறும், நாங்கள் மாற்றுவோம் அப்படின்னு அவங்களுடைய அட்மினிஸ்ட்ரேஷன்லேருந்து சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா லெமன் ட்ரீ ஹோட்டலில் இருக்கக்கூடிய சப்சிடரி கம்பெனி சப்சிடரி ஹோட்டல் பார்த்தீங்கன்னா ஃப்ளேவர் ஹோட்டல். அவங்க அதான் அந்த ஃப்ளேவர் ஹோட்டல்லையே பார்த்தா இவங்ககிட்ட இருக்க மொத்த கடனில் ஒரு எண்பது சதவீத அளவுக்கான கடன் பார்த்தா இந்த ஃப்ளேவர் ஹோட்டலில் தான் இருக்குது. அந்த ஒரு காரணத்தினால இவங்க என்ன முடிவு எடுத்திருக்காங்கன்னா இந்த ஃப்ளேவர் ஹோட்டல் வந்து டிமர்ஜ் பண்ணிடலாம். இவங்களுடைய டிமர்ஜ் பண்ணிட்டா என்ன ஆகும், அதனுடைய மொத்த கடனும் அந்த ஹோட்டலோடய போயிடும், மீதி இருக்கிற கடன் பார்த்தா கொஞ்சம் தான் இருக்கும். அப்படின்றப்ப லெமன் ட்ரீ ஹோட்டல் வந்து கூடிய சீக்கிரத்திலே டெட் ஃப்ரீ கம்பெனி ஆக போகுது. ஸோ இந்த ஷேர் வச்சிருக்கக்கூடிய நண்பர்கள் இந்த நியூஸை வந்து பார்த்துக்கோங்க. ஏன்னா ஹோட்டல் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் ஐடிசி ஹோட்டல் அப்புறம் இந்தியன் ஹோட்டலில் வந்து நிறைய பேர் கன்சிடர் பண்ணிப்பாங்க. ஏன்னா அது வந்து ஒரு ப்ளூ சிப் கம்பெனிஸ். ஆனால் அந்த லெமன் ட்ரீ ஹோட்டல் வந்து பெரிய பேர் பேர் நிறைய பேர் வந்து கவனிச்சிருக்க மாட்டாங்க. இது ஒரு நியூஸாக சொல்கிறோம், நண்பர்கள் வந்து அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க எப்படி இருக்குன்ட்டு. அடுத்துங்க இந்தியன் ரைஸ். நம்ம இந்தியாவிலேயே அதிகமாக ஏற்றுமதி பண்ணக்கூடிய இன்னொரு பொருள் பார்த்தா அரிசி தான். நிறைய இந்தியாவில் நிறைய இடங்கள்ல அரிசி வந்து உற்பத்தி நிறைய நடக்குது. அதை வந்து ஃபாரினுக்கும் நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் சில நா காலங்களாகவே நம்ம அகில உலக நாட்டாமையான ட்ரம்ப் அவர்கள் பண்ணுற அட்ராசிட்டிஸால் வெளிநாடுகளுக்கு நிறைய ஏற்றுமதி பண்ண முடியல. அதனால் என்ன சொல்லியிருக்காங்கன்னா எக்ஸ்போர்ட் வந்து ஸ்ட்ரகிள் ஆகுது.
ஆனால் நம்மளுடைய உள்நாட்டுக்குள்ள வந்து டிமாண்டு கூடுதுன்றாங்க. எப்படிங்க டிமாண்டு கூடும்? இவ்வளோ நாளாக டிமாண்டு கூடாமல் இப்போ மட்டும் எப்படி கூடும்? ஏன்னா அதே அளவுக்கான மக்கள் தொகை தான் இருக்குது. அப்போ புதுசாக பிறந்த குழந்தைங்க என்ன அந்த அரிசியை சாப்பிட போகிறாங்களா? கிடையாது. எப்படி டிமாண்டு கூடுதுன்னு இவங்க சொல்கிறாங்க அப்படின்றது எனக்கு ஒரு உடன்பாடு இதில் இல்லை. த தற்சமயம் இந்த அரிசி பிஸ்னஸ், ரைஸ் பிஸ்னஸ் பார்த்தா ஒரு கிரிட்டிக்கலான ஸ்டேஜில் தான் இருக்குது. அடுத்த ஸ்லைடில் இதை விட இன்னொரு ஒரு பயங்கரமான நியூஸ் இருக்கு பாருங்க. கேஆர்பிஎல் பார்த்தா நம்மளோட இந்தியாவில இருந்து வெளிநாடுகளுக்கு பாஸ்மதி ரைஸ் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு பெரிய கம்பெனி. இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவங்க ஈரானுக்கு அதிகமான அளவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட தற்சமயமே ஒரு எட்டுலேருந்து பத்து பில்லியன் டாலர் அளவுக்கான பிஸ்னஸ் வந்து ஈரான் கூட பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம நாட்டாம என்ன சொல்லிட்டாரு, ஈரான் கூட யாரும் அண்ணன் தண்ணி புழங்குனீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இருபத்தஞ்சு பர்சன்ட் டேக்ஸை போட்டுருவேன் அப்படின்னு சொல்லி ஒரு மிரட்டு மிரட்டி விட்டாரு. அது இல்லாமல் உடனே நடைமுறைக்கு வருதுன்னு சொல்லிட்டாரு. அப்போ என்ன ஆகும், இந்தியாவில வந்து எக்ஸ்போர்ட் பண்ண ஈரானுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய பொருட்கள் அனைத்தும் நிற்கும். அது மட்டும் இல்லாமல் ஈரான்லேருந்து நாம் இம்போர்ட் பண்ணக்கூடிய பிஸ்னஸும் ஃபுல்லாக நிற்கும். இதனால் என்ன ஆகும், நம்மளுடைய சில பொருளாதாரங்கள், அதாவது பொருளாதாரம் மீன்ஸ் சில பிஸ்னஸ் வந்து தடைபடும். அது முக்கியமாக கேஆர்பிஎல் பிஸ்னஸ், அரிசி பிஸ்னஸ். ஸோ அந்த கேஆர்பிஎல் ஷேரை வச்சிருக்கக்கூடிய நண்பர்கள் ஒருவேளை நல்ல ஒரு ப்ராஃபிட்டில் இருந்தீங்கன்னா ஒரு அருமையான முடிவை நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒருவேளை ஏற்கனவே நான் நிறைய லாஸில் இருக்கேன் ப்ரோ அப்படின்னு சொன்னால் அதுக்கு வேறு வழி கிடையாது. இப்போ இவங்களோட சார்ட்டை பார்த்தா உங்களுக்கு அழகாக தெரியும், ஒரு சப்போர்ட் மாதிரி தான் அந்த இடத்துல தெரியுது. ஆனால் சப்போர்ட் எடுக்கணும்னா எப்படி எடுக்கும்? ஏன்னா அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவான நியூஸ் இல்லையே, நெகட்டிவான நியூஸ் தானே தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இவங்க வந்து இந்த ஷேரை வச்சிருக்கக்கூடிய நண்பர்கள் கொஞ்சம் பி தயாராக இருந்துக்கங்க, உடம்பை இரும்பாக்கிக்கங்க. எப்போ வேணாலும் இதில் ஒரு செல்லிங் ப்ரெஷர் வரலாம், ஏன் நாளைக்கே கூட வரலாம். அடுத்து டிக்ஸான் டெக்னாலஜிஸ்ங்க. டிக்ஸான் டெக்னாலஜி ஒரு பதினெட்டு மாசத்துல அவங்களுடைய மார்க்கெட் கேபிட்டல் எழுபதாயிரம் கோடியை காலி பண்ணிடுச்சு. ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, ஒரு கோடி, ரெண்டு கோடி எழுபதாயிரம் கோடியை காலி பண்ணிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் ஹெச்எஸ்பிசி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவங்களுக்கு வந்து செல் கால் கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே இவங்களுடைய டார்கெட் ப்ரைஸ் வந்து ஏற்றி வச்சிருந்தாங்க. இப்போ இந்த டார்கெட் ப்ரைஸ் வந்து கம்மி பண்ணிட்டாங்க. அது எவ்வளோ டார்கெட் கொடுத்துருக்காங்கன்னு காட்டுறேன் பாருங்க. பத்தொன்பதாயிரத்தி அறநூறுவாய் போகும்னு சொல்லியிருந்தாங்க. தற்சமயம் இது அவ்வளோக்கெல்லாம் போகாது. ஏன்னா தற்சமயம் வந்து இவங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இப்போதைக்கு இல்லை. அதனால் பதினஞ்சாயிரத்தி ஐநூறுரூவா உனக்கு போதும்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதனால டிக்ஸான் டெக்னாலஜிஸ் வச்சிருக்கக்கூடிய நண்பர்கள் கொஞ்சம் இதை கன்ஸ் பார்த்துக்கோங்க இந்த நியூஸை. அடுத்து எல்என்டி. கொஞ்ச நாளாவே பார்த்தீங்கன்னா அந்த எல்என்டிக்கு நல்ல நல்ல நியூஸ் தொடர்ந்து வந்துகிட்டு இருந்துச்சு. என்ன நியூஸ் நல்ல நியூஸ் ப்ரோனா, ஆர்டர்ஸ் வந்து டெய்லி இவங்களுக்கு ரெண்டாயிரம் கோடி, மூவாயிரம் கோடி, ஐயாயிரம் கோடி, பத்தாயிரம் கோடின்னு புதுசு புதுசாக ஆர்டர்ஸ் வந்து வின் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அப்படி ஆர்டர்ஸ் வின் பண்ணிகிட்டே இருந்தால் ஷேர் வந்து தொடர்ந்து ஏறிக்கிட்டே தான் போகணும் அப்படின்னா, ஆமாம் ஏறிக்கிட்டே தான் போச்சு. ஆனால் திரும்ப இறங்க ஆரம்பிச்சிருக்கு. அப்போ அதுக்கு ஒரு நியூஸ் இருக்கணும்ல, இருக்குது. என்ன நியூஸ் அப்படின்னா, இவங்க வந்து குவைத்துன்னு நினைக்கிறேன், அதாவது வெளிநாட்டில் குவைத்தில் வந்து ஒரு எட்டு புள்ளி ஏழு பில்லியன் அளவுக்கான எட்டு புள்ளி ஏழு பில்லியன் டாலர் அளவுக்கான ஒரு ப்ராஜெக்ட் வந்து வின் பண்ணியிருந்தாங்க. இப்போ அதை வந்து குவைத் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா கேன்சல் பண்ணிட்டாங்க. கேன்சல் பண்ணிட்டு புதுசாக நாங்கள் வந்து மறுபடியும் டெண்டர் விட போகிறோம், ஏலம் விட போகிறோம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கீங்க. என்னன்னா எட்டு புள்ளி ஏழு பில்லியன் டாலர்ன்றது அதிகமாக இருக்குது, நாங்கள் இதை விட கம்மியான ப்ரைஸுக்கு வந்து ஏலம் விட போகிறோம்னு சொல்லி அந்த டெண்டர் வந்து கேன்சல் பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு காரணத்தினால இந்த ஷேர் ப்ரைஸ் வந்து இறக்கத்தை கொடுத்துக்கிட்டு இருக்குது. இது வேணால் ஒரு சின்ன நெகட்டிவ் நியூஸ் எடுத்து எடுத்துக்கூடிய இந்த நியூஸ் வந்து நெகட்டிவ் எடுத்துக்கிட்டு ஷேர் ப்ரைஸ் வந்து இறக்கத்தை கொடுத்துக்கிட்டு இருக்குது. அடுத்து பார்த்தோன்னா லாஸ்ட் பட் not least அப்படின்ன மாதிரி மோத்திலால் ஓஸ்வால் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு ஸ்டாக்கு ஐம்பத்தோரு சதவீத அளவுக்கு அப்சைடு போகும்னு சொல்லியிருக்காங்க. எப்போ நாளைக்கா நாளை கழிச்சா ஏன் நீ வேற அப்படின்ற மாதிரி இதுக்கு அவங்க கொடுத்துருக்க டைம் ஃப்ரேம் பார்த்தா ரெண்டு வருஷங்க. ரெண்டு வருஷத்துல இந்த ஷேர், அதாவது கனரா ஹெச்எஸ்பிசி லைஃப் இன்சூரன்ஸ் இப்போ தான் டி ரீசெண்டாக லிஸ்ட் ஆச்சு. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவங்க வந்து ஒரு இரநூத்தி இருபது ரூபாய்க்கு போகும் இருக்காங்க. எப்போ போய் எப்பயா போகும்னா அதுக்கு ஒரு சொல்லியிருக்காங்க மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டுல தான் போகும், அது வரைக்கும் ஷேரை பத்திரமா வச்சுக்கோங்கன்னு. அது வரைக்கும் நம்ம மக்கள் பொறுப்பாங்களா? கண்டிப்பாக பொறுக்க மாட்டாங்க. ஆனாலும் இந்த ஷேர் வந்து லாங் டேர்மில் ஹோல்டு பண்ணணும்னு நினச்சிருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த ஷேர் இந்த நியூஸ் வந்து கண்டிப்பாக ஒரு பாசிட்டிவான ஒரு நியூஸாக தான் நான் பார்க்குறேன். ஸோ இந்த விஷயத்தையும் கொஞ்சம் காதில் போட்டு வச்சுக்கோங்க. அப்புறம் நண்பர்களே, இந்த வீடியோவில் பல பயனுள்ள தகவல் நாம் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம வீடியோவை நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். தொடர்ந்து முதலீடு செய்வோம், நிச்சயமாக நாம் முன்னேறுவோம்.